எல்லோருக்கும் வணக்கம். என் இனிய அன்பு உள்ளங்களே, நல்லா இருக்கிறீங்களா? ஸ்கூல் சில்ட்ரனுக்கெலாம் கொஞ்சம் லீவ் விட்டாங்களா? அவங்களுடைய சேட்டைகளை சமாளிக்கிறதே பெரிய பாடாக இருக்குல்ல. வெயிலுக்குள்ள ஓடி ஓடி போயிடுவாங்க. கொஞ்சம் பிள்ளைகளை பார்த்துக்கோங்க. கொஞ்சம் நிறையா தண்ணி குடிக்க சொல்லுங்கள். இல்லை வீட்டில் உட்காந்து இன்டோர் கேம்ஸ் ஏதாவது விளையாடுறாங்கன்னா டே டைமில் விளையாட சொல்லுங்கள். ஈவினிங் கூட கொஞ்சம் வெளியே போய் விளையாட சொல்லுங்கள். கொஞ்சம் சப்பல் போட்டு விளையாட சொல்லுங்கள். கொஞ்சம் பிள்ளைகளோட ஹெல்த் ரொம்ப முக்கியம் இல்லைங்களா? சரி, இன்னைக்கு நம்ம அடுத்து வரக்கூடிய இந்த வருடத்தின் குரு பெயர்ச்சி பலன்களை பற்றி பார்ப்போமா? வருகிற சித்திரை முப்பத்தி ஒன்றாம் தேதி, அதாவது பதினாலு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை இரவு பத்து முப்பத்தி ஆறு மணி அளவில் திருக்கணிதப்படி குரு பகவான் ரிஷபராசியிலிருந்து மிதுன ராசிக்கு செல்கிறார். அப்போ ஒவ்வொரு ராசிக்கும் இந்த குரு பெயர்ச்சி பலன் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத கொஞ்சம் சின்னதாக பார்ப்போமா? கும்பராசிக்கு வருகின்ற குரு பெயர்ச்சி எப்படி இருக்குன்று அப்படின்னு பார்ப்போமா? இது வரைக்கும் உங்கள் ராசிக்கு சுபஸ்தானமான ரிஷபத்தில் இருந்து குரு பகவான் இனிமேல் வரக்கூடிய சித்திரை முப்பத்தி ஒன்றாம் தேதி, அதாவது புதன்கிழமை பதினாலு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று இரவு பத்து முப்பத்தி ஆறு மணி அளவில் மிதுன ராசிக்குள் வருகிறார். இதுவரைக்கும் இருந்த கஷ்டங்கள் கட்டாயம் உங்களுக்கு தீர்ந்துவிடும். ஜென்ம சனியினால் கும்பராசிக்காரர்கள் பட்ட அவஸ்தைகள் கொஞ்சம் நஞ்சம் கிடையாது. இது எல்லாருக்குமே தெரிந்த விஷயம்தான். ஆனால் கட்டாயம் அந்த கஷ்டங்கள் உங்களுக்கு மாறக்கூடிய நேரம் இது அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா மிக இல்லை. அதை கட்டாயம் நல்ல முறையில் பயன்படுத்திக்கோங்க. தந்தைக்கு மேன்மை, தந்தையால் உங்களுக்கு மேன்மை, தந்தை வழி உறவுகளுக்கு மேன்மை, தந்தை வழி உறவுகளால் உங்களுக்கு மேன்மை ஏற்படும். பொன் பொருள் சேர்க்கை கட்டாயம் உண்டு. விரும்பிய கோயில்களுக்கு போகக்கூடிய பாக்கியம், காசி, கைலாஷ் போன்ற தீர்த்த யாத்திரை செல்லக்கூடிய பாக்கியம், இவை எல்லாமே உங்களுக்கு ஏற்படும். கோவில் திருப்பணி, கோவில் கும்பாபிஷேகம், சுவாமியை பிரதிஷ்டை செய்தல் என பல விதமான பாக்கியங்கள் உங்களுக்கு ஏற்படும். வாழ்க்கையை நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணுவீங்க. மூத்த சகோதர சகோதரிக்கு மேன்மை, அவர்களால் உங்களுக்கும் மேன்மை உண்டு. உங்களுக்கு உயர்வு லாபம் அவர்கள் மூலமும் ஏற்படுவதற்கு வாய்ப்பு உண்டு. நல்ல மருமகன் மருமகள் வருவதற்கு வாய்ப்பு உண்டு. அவர்களால் உங்களுக்கு நிறைந்த லாபம் ஏற்படும். நினைக்காத அதிசய நிகழ்வுகள் மிக எளிதாக நடந்து உங்களை பிரமிக்க வைக்கும். உடல் நலம் சீராகும், ஆரோக்கியம் மேம்படும். பிள்ளைகளுக்கு செய்ய நினைத்ததை சந்தோஷமுடன் ஒரு என்ன சொல்றது ஒரு ஹாப்பியாக மன நிறைவுடன், என்ன பத்து ரூபாய்க்கு செய்யணுமா, நான் அது ஐம்பது ரூபாய்க்கு செய்கிறேன் அப்படிங்கிற ஒரு பெருந்தன்மையுடன் செய்யக்கூடிய ஒரு சுபகாரிய பிராப்தம் உண்டு உங்களுக்கு இப்போது. அதற்கு தேவையான பொன் பொருள் வாங்கக்கூடிய நிலையும் உங்களுக்கு உண்டு. உங்கள் பூர்வீக சொத்துக்கள் மூலம் உங்களுக்கு வர வேண்டிய பண வரவாகவோ பொருள் வரவாகவோ உங்களுக்கு வரக்கூடிய நேரம்தான். அதனால கட்டாயம் குலதெய்வத்தை வணங்குங்க. குலதெய்வத்துக்கு உங்களால முடிஞ்சதை ஏதாவது காணிக்கை செலுத்துங்க, அல்லது உங்களுக்கு என்ன மனசுக்கு தோணுதோ அதை நீங்க கொஞ்சம் குலதெய்வத்துக்கு செய்யுங்க. உங்கள் குலதெய்வம் உங்களை வழி நடத்தி குருவாகி நிற்கக்கூடிய உங்கள் குலதெய்வம், அதுல வந்து இருக்கக்கூடிய ஒரு ஆண் தெய்வம் உங்களுக்கு அனைத்து வளங்களையும் இந்த குரு பெயர்ச்சி மூலம் உங்களுக்கு அள்ளி வழங்க காத்திருக்கு. நல்லா என்ஜாய் பண்ணுங்க, சரியா? இதுவரை உங்கள் ராசிகளுக்கு வருகின்ற குரு பெயர்ச்சி எப்படி இருக்கும் அப்படிங்கிறத ஒரு சின்ன ஹிண்ட்ஸ் மாதிரி இப்போ பார்த்தோம். இதன் மூலம் குரு என்பவர் வந்து அவர் உலகளாவிய பணத்துக்கு சொந்தக்காரர். அப்படிப்பட்டவர் எல்லா மக்களையும் அவர் கைவிடவே மாட்டார். ஏதோ ஒன்று சின்ன குறை இருந்தா கூட மித்ததில் தூக்கி விட்டு நம்மளை கைதூக்கி விட்டு வாழ வைக்கக்கூடிய ஒரு சுப கிரகம். அப்படிப்பட்ட குரு பகவான் பெயர்ச்சியாவது நம்ம எல்லோருக்கும் ஒரு சிறப்பை தரும் அப்படிங்கிறதுல ஐயமே இல்லை. முடிந்த வரைக்கும் உங்களுடைய குலதெய்வத்தை வணங்குங்க. அதே போல கோவிலில் இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தியை வணங்குங்க. நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குருவை வணங்குங்க. இங்க திருச்செந்தூர் போயிட்டு வரக்கூடியவங்க, அதற்கு வாய்ப்பு இருக்கக்கூடியவங்க திருச்செந்தூர் போயிட்டு வாங்க. அதுபோல பெரிய பெரிய மகான்கள், மகான்களின் சமாதிகள் இருக்கக்கூடிய இடங்கள்ல போய் கொஞ்ச நேரம் மெடிடேட் பண்ணுங்க. பொதுவாகவே வந்து நீங்க எல்லாருமே மெடிடேட் பண்ணலாம், எல்லா ராசிக்காரர்களுக்கும் பொதுவானதுதான். நீங்க மெடிடேட் பண்ண பண்ண மனது ரொம்ப அமைதி பெறும். மனது ரொம்ப அமைதி பெற பெற உங்கள் மனக்குழப்பங்கள் நீங்கும். மூளை அபரீதமாக உங்களுக்கு வேலை செய்ய ஆரம்பிக்கும். அப்போ ஒரு குழப்பத்துல நீங்க இருந்தீங்கன்னா கூட இது செய்யலாம், இது செய்யக்கூடாது அப்படிங்கிற ஒரு விழிப்புணர்வை ஷார்ப்பா உங்க மூளை உங்களுக்கு சொல்லும். அதன் மூலமாக நல்ல வழியில் சென்று நீங்கள் அனைத்து நல்ல பலன்களையும் அடையக்கூடிய வாய்ப்பை இந்த குரு பகவான் உங்களுக்கு தருவார் என்பதில் மிகுந்த நம்பிக்கை கொள்ளுங்கள். அதுவே உங்கள் உயர்வுக்கு வழியும் கூட. நன்றி. மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் உங்களுடன் தொடர்பில் வருகிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் ஞான ஜோதி சுகுமார். நன்றி, வணக்கம்.